அப்ப அவுரங்கசீப் ஏன் தூக்கப்பட்டார், அப்துல் கலாம் ஏன் சேர்க்கப்பட்டார், அவுரங்கசீப்பை ஏன் வெறுக்கிறார்கள், அப்துல் கலாமை ஏன் கொண்டாடுகிறார்கள்? இரண்டுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வரலாறும் அரசியலும் இருக்கிறது. அது நாம் தெரிஞ்சுக்கணும். நமக்கு அவுரங்கசீப் மேலேயும் வெறுப்பில்லை, அப்துல் கலாம் மேலேயும் நமக்கு வெறுப்பில்லை. ஆனால் அவர்களுக்கு ஏன் அவுரங்கசீப் மீது வெறுப்பு, அப்துல் கலாம் மீது விருப்பு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. அனைவருக்கும் என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. காலத்தின் தேவை உணர்ந்து நம்முடைய நண்பர் சதாம் அவர்கள் ஒரு சிறப்பான செயலை செய்திருக்கிறார். பேச்சு என்பது இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஆயுதமாக இருக்கிறது. எல்லா மக்களும் படித்து உணர்ந்து கொள்வதில்லை, ஆனால் எல்லோரும் பேச்சை கேட்கிறார்கள். ஒரு புத்தகத்தில் என்ன இருக்கிறது என்பதை அந்த மைக் கொடுக்குறீங்களா? அந்த மைக் கொடுங்க. ஒரு புத்தகத்தில் என்ன இருக்கிறது என்பதை அந்த புத்தகத்தை படிக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் அறிய முடியும். ஆனால் ஒரே ஒரு பேச்சாளர் அந்த புத்தகத்தை படித்து அதில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களை மக்கள் மத்தியில் பேசுவதன் மூலம் அந்த புத்தகத்தையே பார்க்காத, அந்த புத்தகத்தை பற்றியே அறிந்திராத, வரலாற்று செய்திகளின் பக்கமே போயிராத மக்கள் லட்சோப லட்சம் பேர், கோடிக்கணக்கான பேர் ஒரே ஒரு பேச்சாளரின் மூலம் அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை அறிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு பேச்சுக்கு ஒரு வலிமையான ஆற்றல் இருக்கிறது. எழுத்தை விடவும் பேச்சுக்கு மிகப்பெரிய பேராற்றல் இருக்கிறது. இன்றைக்கு இந்த இடத்தை என்னை போன்றவர்கள் அடைந்திருக்கிறோம் என்றால் எங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று வெறும் பேச்சு தான். அது வெறும் பேச்சு இல்லை, அது பெரும் பேச்சு என்பதற்கு சான்றுதான் இந்த இடத்தில் நாங்கள் நிற்கிறோம். இந்த மாணவி இங்கே பேசும்போது பேசி முடித்தவுடன் நம்ம சாகா மாலிம் சொன்னார், உங்களுக்கு மலரும் நினைவு வந்திருக்குமே அப்படின்னு. நான் சொன்னேன், உங்களுக்கு மட்டும் வரலையா, எல்லோருக்குமே வந்திருக்கும். பள்ளி பருவத்தில் நாம் இப்படி மேடை ஏறி பேசி அதன் மூலம்தான் இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கட்டத்தை அடைந்திருக்கிறோம். பேச்சு அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பாக தமிழ்நாடு அரசியலில் இந்தியாவில் முதன் முதலாக ஒரு தேசிய கட்சி வீழ்த்தப்பட்டு ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடித்து இன்றைக்கு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட ஒரு தேசிய கட்சியால் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால் அது பேச்சால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக பேரறிஞர் அண்ணா, அவர் பேரறிஞர் என்று அழைக்கப்படுவதற்கு அடிப்படையே அவருடைய ஆளுமை மிக்க உரைகள் தான், அவர் பேசிய பேச்சுக்கள் தான். அதுபோல முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய பேச்சால், அந்த பேச்சு ஏற்படுத்திய வீச்சால் அறியப்பட்டவர். அதற்கு முன்னால் பட்டி தொட்டி எங்கும் போய் தமிழ்நாட்டில் திராவிட இயக்க கருத்தியலை, சீர்திருத்த அரசியலை பேசி பேசியே இறுதி மூச்சு இரு தொண்ணூத்தைந்து வயதில் இறுதி மூச்சு அடங்குகிற வரை பேசியே மக்களுக்கு விழிப்பூட்டியவர் தந்தை பெரியார். அப்படி தமிழ்நாட்டு களத்தில் யாரையெல்லாம் நாம் மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான தலைவர்களாக பார்க்கிறோமோ, ஆளுமைகளாக பார்க்கிறோமோ, அவர்கள் எல்லோரும் பேச்சால் சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தியவர்கள். அந்த அளவுக்கு பேச்சுக்கு வலிமை இருக்கிறது. இந்த பிள்ளைகள், குறிப்பாக அந்த மாணவி இங்கே பேசும்போது இந்த அளவுக்கெல்லாம் கூட நாங்கள் பேசவில்லை. அவர் அந்த அளவுக்கு ஷார்ப்பாக பேசினார். உள்ளத்தில் ஒளி இருந்தால் வாக்கினில் ஒளி உண்டாகும் என்று பாரதி சொன்னான் அல்லவா? அந்த அளவுக்கு உள்ளத்தில் எந்த அளவுக்கு ஒரு கருத்தை நாம் உள்வாங்கி இருக்கிறோமோ அந்த கருத்தை வெளிப்படுத்தும் போது நமக்கு எந்த தயக்கமும் இருக்காது, தடுமாற்றம் இருக்காது. மேடை ஏறும்போது தயக்கம் உடைந்து விட்டாலே, தடுமாற்றம் உடைந்து விட்டாலே கருத்து வெளியே வந்துடும், பேச்சு ரொம்ப அழகாக அமைஞ்சிரும். அதைத்தான் அந்த மாணவியிடம் நம்மால் இன்றைக்கு பார்க்க முடிந்தது. ஒன்ஸ் மோர் கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு பேச்சு அமைந்திருக்கிறது என்றால் அது சாதாரண ஒன்றல்ல. இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இலங்கையில் நடைபெற்ற இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாடு இரு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடைபெற்றது. இங்கிருந்து நாங்கள்லாம் போயிருந்தோம். பெரிய பெரிய ஆளுமைகளோடு நானும் பேராளராக பங்கேற்றேன். அந்த மேடையில் நம்முடைய பேச்சாளர் பர்வீன் சுல்தானா அவர்கள் ஒரு பேச்சு பேசினார். அவர் பேசி உட்கார்ந்த உடனே அந்த மொத்த அரங்கமும் எந்திரிச்சு இந்த பேச்சை திரும்ப பேசுங்கன்னு கேட்டாங்க. திரும்ப அவர் பேசினார். என்ன பேசினாரோ அதையே அந்த அரங்கத்திலிருந்து கேட்டவர்களை திரும்பவும் இதை பேசுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பேச்சு வேண்டும். இப்போ ஒரு முறை பேசும்போதே இவர் எப்போ முடிப்பாரு என்று பேசக்கூடிய கேட்கக்கூடிய அளவுக்கு தான் எப்படா வீட்டுக்கு போகலாம் போட்டு அரு அருன்னு அறுக்கிறாரு என்று சொல்லக்கூடிய நிலை பெரும்பாலும் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது. ஏன் அதில் என்ன பிரச்சனைனா, கருத்து இல்லாமல், கருத்து செறிவு இல்லாமல் நேரத்தை கடத்த வேண்டும் என்பதற்காக எதையாவது பேசுவது என்று நாம் வந்துவிட்டால் மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்காது. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. என்ன சொல்ல வரீங்கிறத சீக்கிரம் சொல்லுங்க. என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால்னு ஒரு பேச்சில் முப்பது நிமிஷம் பேச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இந்த ஜோடனை வார்த்தைகளே அதிகமாக இருக்கும். அதையெல்லாம் வந்து ஒரு சிற்பி எப்படி செதுக்கி செதுக்கி சிலையை வடிக்கிறானோ அப்படித்தான் ஒரு உரையாளர் சொற்களை செதுக்கி செதுக்கி கருத்தை மட்டுமே முதன்மைப்படுத்தி பேச்சை அமைத்துக் கொள்ள வேண்டும். பேசக்கூடிய எல்லோருக்கும் இது முக்கியமான ஒரு விஷயம். கருத்து முதன்மையானது.
மற்ற எல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். தேவை என்றால் மற்ற விஷயங்களை பேச்சில் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கருத்து முதன்மையானது. நாம கோடான கோடி மக்களினுடைய கருத்தை பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். எனவே அந்த இடத்தில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் முக்கியமானது. ஒரு மணி நேரம் பேசினாதான் சிறந்த பேச்சுன்னு இல்லை, அரை மணி நேரம் பேசினாதான் சிறந்த பேச்சுன்னு இல்லை. வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னார், சிறந்த பேச்சு என்பது ஒரு நிமிடத்தில் பேசுவது, இரண்டு நிமிடத்தில் பேசுவது, மூன்று நிமிடத்தில் பேசுவது. ஒரு மணி நேரம் பேசுறது இல்லை. ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு அப்பவே பேசிடலாம். ஆனால் ஒரு நிமிடம் பேசணும்னா அதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் தயாரிக்கணும். ரெண்டு நிமிஷம் பேசணும்னா அதற்கு ஒரு வாரம் தயாரிக்கணும். மூணு நிமிஷம் பேசணும்னா எவ்வளவு நேரம் குறைகிறதோ அந்த அளவுக்கு தயாரிப்பு காலம் அதிகரிக்கும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசணும்னா என்ன வேணாலும் பேசலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வைரமுத்து அவர்கள் என்னிடம் சொன்னார், பேச்சிலேயே சிறந்த பேச்சு எது? பேச்சிலேயே மேடையில் பேசுறதை விட விவாதத்தில் பேசுவது சிறந்தது அப்படின்னார். ஏன் அப்படின்னு கேட்டேன் அவர்கிட்ட. அவர் சொன்னார், மேடையில் பேசும்போது மைக்குக்கு முன்னாடி நீங்கள் பேசுறீங்க, மைக் என்ன உங்கள்கிட்ட திருப்பி கேள்வியாக கேட்க போகுது, நீங்கள் பேசுறது தானே அப்படின்னு சொன்னார். ஆனால் விவாதத்தில் அப்படி இல்லை. உங்கள்கிட்ட மடக்கிறதுக்கு, உங்களை பிடிப்பதற்கு, உங்களை மடக்கி பிடிப்பதற்கே நாலு பேர் உட்கார்ந்துருப்பாங்க. எனவே அந்த இடத்தை எதிர்கொள்வது இன்னும் கடினமானது, அதை நீங்கள் செய்றீங்க அப்படின்னு ஒரு பாராட்டு கொடுத்தார். அப்பந்தான் அந்த மேடை பேச்சுக்கும் விவாதத்துக்கும் உள்ள வேறுபாடு எனக்கே புரிஞ்சுது. மேடையில் ஒரு மணி நேரம் பேசுகிறோம், ஆனால் விவாதத்தில் நாங்கள் எவ்வளோ நேரம் பேசுவோம் நீங்கள் பாருங்கள். ஒரு மணி நேரம் விவாதம் தான், அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விளம்பரத்துக்கு போயிடும். அப்புறம் நெறியாளர் தொடங்குறது, இடையில கேள்வி கேட்கறது, முடிக்கிறதுன்னு அவர் பேசுறது ஒரு பத்து நிமிஷம் போயிடும். நாலு விருந்தினர்கள் இருப்பாங்க குறைஞ்சது. இப்போ நாலு விருந்தினரும் எவ்வளவு நேரம் பேச முடியும்? அப்போ விளம்பரம் பத்து நிமிஷம், நெறியாளருக்கு பத்து நிமிஷம் போனால் இருபது நிமிஷம் போச்சு. மீதி நாற்பது நிமிஷம் தான் இருக்குது. நாற்பது நிமிஷத்தில் நாலு விருந்தினர்கள்னா ஆளுக்கு எவ்வளோ? பத்து நிமிடம். அதில் ஒரு விருந்தினர் பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டா இன்னொரு விருந்தினருக்கு ஏழு நிமிடம், அஞ்சு நிமிடம், இவ்வளோதான் கிடைக்கும். நானும் நான் பேசிய பல வீடியோக்களை எடிட் பண்ணி சுருக்கி பார்த்துருக்கிறேன். ஒரு மணி நேரம் விவாதத்தில் அதிகபட்சம் எட்டு நிமிஷம் பேசியிருக்கேன், அதிகபட்சம் ஒன்பது நிமிஷம் பேசியிருக்கேன், சில விவாதத்தில் அஞ்சு நிமிஷம் தான் பேசியிருக்கேன். அப்போ நேரம் எவ்வளவு எடுத்துக்கொள்கிறோம் என்பதை விட என்ன கருத்தை சொல்கிறோம் என்பது முக்கியம். பேசும்போது இதை நாம் முதன்மையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் சொல்லக்கூடிய கருத்து, எனக்கு பத்து நிமிஷம் தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம போய் ஆதங்கப்படக்கூடாது. பத்து நிமிஷம் கொடுத்தாங்கல்ல, அதுவே பெரிய விஷயம். சட்டமன்றத்தில் வந்து நாங்கள் பேசிட்டு வந்து முதல் சட்டமன்ற அனுபவம் பேசிட்டு வந்துட்டோம். எங்கள் தலைவர் உட்காந்து நாலு உறுப்பினர்கள்ட்ட எம்எல்ஏக்கள்கிட்ட நீங்கள் எவ்வளோ நேரம் பேசுனீங்க, நீங்கள் எவ்வளோ நேரம் பேசுனீங்க, நீங்கள் எவ்வளோ நேரம் பேசுனீங்கன்னு கேட்டார். மற்ற கட்சி உறுப்பினர்கள் எவ்வளோ நேரம்லாம் பேசுனாங்க, உங்களுக்கு எவ்வளோ நேரம் கொடுத்தாங்கன்னு கேட்டார். அப்போ எங்கள் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் சிந்தனை செல்வன் சொன்னார், நான் பன்னெண்டு நிமிஷம் பேசினேன். அடேங்கப்பா, பன்னெண்டு நிமிஷம் கொடுத்தாங்களா? அவர் நான் பன்னெண்டு நிமிஷம் தான் பேசினேன் அப்படின்னார். எங்கள் தலைவர் அடேங்கப்பா பன்னெண்டு நிமிஷம் கிடச்சிதா உங்களுக்கு அப்படின்னார். இவர் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் சட்டமன்ற உறுப்பினர். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாரு எனக்கு பன்னெண்டு நிமிஷம் தான் கொடுத்தாங்க அப்படின்னு. அடேங்கப்பா பன்னெண்டு நிமிஷம் கொடுத்தாங்களா அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்போ அவர் சொன்னார், சட்டமன்றத்தில் பன்னெண்டு நிமிடம் கிடைத்திருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு நேரம். நாடாளுமன்றத்தில் ஒரு நிமிஷத்துக்காக நான் போராடுறேன், ஒரே ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷத்துக்காக நான் ஃபைட் பண்ணுவேன். போராடி ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் நாடாளுமன்றத்தில் எல்லா எம்பிக்களும் இடத்த காலி பண்ணிட்டு போன பிறகு போராடி கடைசியில் அந்த ஏழு மணிக்கு ரெண்டு நிமிஷம் கொடுப்பாங்க. அந்த ரெண்டு நிமிஷத்தை வாங்கி தான் நான் பேசிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னார். அப்போ ரெண்டு நிமிஷம் பேசக்கூடியவருக்கு பன்னெண்டு நிமிஷம் எவ்வளோ பெரிய டைமாக தெரியுது பாருங்க. அப்போ ரெண்டு நிமிடத்திலேயே பேச முடியும் நாடாளுமன்றத்தில் என்றால் பன்னெண்டு நிமிடத்தில் சட்டமன்றத்தில் எவ்வளோ? அப்போ பன்னெண்டு நிமிஷங்கிறது நமக்கு எவ்வளோ சின்ன நேரமாக இருக்கு. பன்னெண்டு நிமிஷங்கிறது பெரிய நேரம். அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை என்பது ரீல்ஸ் பார்க்கிற தலைமுறை. ரீல்ஸ்னா எவ்வளோ எவ்வளோ நேரம் பார்க்குறீங்களா? சோசியல் மீடியாவில் ரீல்ஸ் போடுறாங்கல்ல, எவ்வளோ நேரம்? ஒரு நிமிஷம், ஒரு நிமிட ரீல்ஸ். அப்போ ஒரு நிமிஷத்துக்குள்ள ஒரு கருத்தை சொன்னால்தான் இன்றைய இளைய தலைமுறை அதை பார்த்து தெரிந்து கொள்வார்கள். இப்போ ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மீம்ஸ் ஏன் வந்து சக்ஸஸ் ஆகுது? ஏன்னா அது ரெண்டு வரியில ஒரு செய்தியை சொல்லுது, ஆழமான செய்தியை. நம்ம நாகூர் ஜலால் போட்டுட்டு இருக்காரு பாருங்க, மீம்ஸ் போடுறாருல, அரசியல் நையாண்டி செய்து மீம்ஸ் போடுறாரு. ஏன் அது வந்து வைரல் ஆகுது? பெரிய பெரிய கருத்துக்களை சொன்னால் இந்த இளைய தலைமுறை அதுக்குள்ளேயே போக மாட்டாங்க, வரமாட்டாங்க. ஃபேஸ்புக்கில் வந்து நாலு லைனுக்கு மேலே போயிருச்சுன்னா சி மோர்னு காட்டும். பெரிய கட்டுரை போட்டிங்கன்னா கண்டினியூ ரீடிங்னு காட்டும். சி மோருக்கே போக மாட்டான், அப்புறம் எப்படி கண்டினியூ ரீடிங்க்கு போவான்? போக மாட்டான். அப்போ மீம்ஸின் மூலமாகத்தான், ரீல்ஸின் மூலமாகத்தான் இன்றைய செய்திகள் வேகமாக பரவுகிற ஒரு காலம். இன்னும் இந்த காலம் வந்து இன்னும் செழுமை அடையும். சொல்லப்போனால் செழுமை அடையும்னா என்ன? ஒரு நிமிஷம் ரீல்ஸு எவ்வளோ நேரம் ஆகிடும்? அரை நிமிஷம் ஆகிடும். செழுமை அடைகிறதுங்கிறது அதுதானே. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷமாக மாறுறதல்ல, ஒரு நிமிஷம் அரை நிமிடமாக சுருங்குவது தான் இப்போ என்னது செழுமை அடைவது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு தலைமுறை மாற்றம் நடந்திருக்கும் போது அந்த தலைமுறைக்கு ஏற்ப செய்தி சொல்வதற்கு நாம் தயாராக இருந்தால் மட்டும்தான் நூறு ஆயுசு. உங்களை இப்போ தான் பேசிக்கிட்டு இருந்தேன், வந்துட்டார், நல்ல விதமாக தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அதனால அந்த ஒரு புரிதல் பேச்சு பேச்சு பழகக்கூடிய மாணவர்களுக்கு கட்டாயமாக இருக்க வேண்டும். பேச்சு பயிற்சி என்பது அதுதான் ரொம்ப முக்கியமாக. நம்முடைய பேச்சு யாரையும் காயப்படுத்தக்கூடாது.
எதிரியாக இருந்தாலும் அவர்களையும் அது ஜனநாயகப்படுத்த வேண்டும். அதுதான் பேச்சு. எதிரியையும் ஜனநாயகப்படுத்தணும். எதிரியை என்ன சொல்லணும்? நாகரிகமாக பேசுவீங்க, நல்லா பேசுவீங்க, உண்மையைத்தான் பேசுவீங்க, உங்கள் பேச்சில் வந்து இட்டுக்கட்டி எதுவும் இருக்காது, உங்கள் பேச்சில் தேவையில்லாத எதுவும் இருக்காது, உங்கள் பேச்சில் கண்ணிய குறைவு இருக்காது, நாகரிகமாக பேசுவீங்க என்று எதிரி கூட சொல்லணும். எதிரியையும் ஜனநாயகப்படுத்துவது அதுதான். ஒரு கட்டத்தில் நாம் சொன்ன கருத்து உண்மைதான், சரிதான் என்பதை எதிரியே ஒப்புக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நாம் பேச வேண்டும். அப்ப எதிரியையும் பகைவர்களையும் வந்து ஜனநாயகப்படுத்தணும். கருத்து தானே வேறுபாடு. இப்ப மோடிக்கு நமக்கு என்ன வேறுபாடு? என்ன வேறுபாடு? அவரும் மனிதர், நாமும் மனிதர். அவரும் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர், நாமும் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர். இன்னைக்கு அவர் வேற மாதிரி பேசிட்டு இருக்காரு, நான் இறைவனால் அனுப்பப்பட்டவன், ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்து மனிதனாக இருக்கிறேன் என்பதை அவர் இப்போ ஒப்புக்கொள்ள மறுக்கிறார். நான் மனுஷனே இல்லைங்கிறார். இந்தியாவில் இவ்வளோ நாளாக நம்ம அதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம், அது வேற. இப்போ அந்த பாயிண்ட்டுக்கு அவரே வந்துட்டார். அப்போ கருத்து தான் வேறுபாடு. அந்த கருத்தை அவர் மாற்றிக்கொண்டு விட்டால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்ப நாம் ஒரு கருத்து வைத்திருக்கிறோம், அவர் ஒரு கருத்து வைத்திருக்கிறார். கருத்து முரண்பாடு தான் இங்கே இருக்கிறதை தவிர வேறு ஒன்றும் பகை இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த கருத்தை நாம் சொல்லும் போது எதிரிகள் கூட ஜனநாயகப்படும்படி நம்முடைய கருத்தை சொல்ல வேண்டும். அதன் பிறகு நலிந்த மக்கள் யாரோ, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் யாரோ, அந்த மார்ஜினலைஸ்டு செக்டார்னு சொல்லுவோம் இல்லையா, எளிய மக்கள் எப்போவுமே அவங்க தான் டார்கெட்டாக இருப்பாங்க. சமூகத்தில் எல்லோராலும் யார் டார்கெட்டாக இருப்பாங்கன்னா எளிய மக்கள் தான் டார்கெட்டாக இருப்பாங்க. பஸ் ஓட்டிட்டு போகிறவன், லாரி ஓட்டிட்டு போகிறவனுக்கு சைக்கிள் ஓட்டிட்டு போகிறவனை பார்த்தா ஏ ஓரமா போடா அப்படிம்பான்ல. ஏன் அவன் இவ்வளோ பெரிய வண்டியை வச்சுட்டு வர்றான். அவனுக்கு அந்த சைக்கிளில் போகிறவனை பார்த்தா அவனை ஒரு ஒரு வண்டியாகவே அவன் மதிக்க மாட்டான். ஒரு வண்டி, அதுவும் ஒரு வண்டி தானே, சைக்கிளும் ஒரு வண்டி தானே, லாரியும் ஒரு வண்டி தான், சைக்கிளும் ஒரு வண்டி தான். ஆனால் லாரி ஓட்டிட்டு போகிறவனுக்கு சைக்கிள் ஓட்டிட்டு போகிறவனை பார்த்தா எப்படி இருக்கும்னா ஒரு பொருட்டாக இருக்காது. ஆனால் லாரியை விட பொருட்டானது எதுதான்? சைக்கிள் தான். அந்த இடத்துல எது சின்னதோ, எது பொருளற்றதோ, அல்லது எது வந்து சமூகத்தால் நோஞ்சானாக பார்க்கப்படுகிறதோ அதன் பக்கம் நின்று தான் நாம யோசிக்கணும். அதுதான் முக்கியமானது. பொது பார்வை என்பது அதுதான். அப்போ எளிய மனிதர்கள் யாரோ, சமூகத்தில் யார் எளிய மனிதர்கள்? எப்பவுமே டார்கெட் வந்து எளிய மனிதர்கள் தான். வலிமை பெற்றவர்களுக்கு டார்கெட் எளிய மனிதர்கள். ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவோம். நம்முடைய சொற்களில் நம்ம சொல்லுவோம், என்ன நீ வந்து லூசு பைய மாதிரி பேசுகிற அப்படின்ட்டுருவோம். இது எல்லாரும் சொல்கிறோம், எப்பவும் சொல்கிறோம். யாராவது ஒருத்தர் வந்து கொஞ்சம் சரியாக பேசலை அப்படின்னா, ஒருத்தர் சரியாக பேசலை, சரியாக பேசலைன்னா நீ சரியாக பேசலைன்னு தானே சொல்லணும். நீ ஏன் தவறாக பேசுகிறாய், நீ ஏன் நேற்று நல்லா தானே பேசுகிற, இன்னைக்கு ஏன் மாற்றி பேசுகிற அப்படி தானே கேட்கணும். நீ ஏன் லூசு பேல மாதிரி பேசுகிற அப்படிங்கிறோம். நம்ம சம்பந்தம் இல்லாமல் ஒரு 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 மாற்றுத்திறனாளியை, ஒரு ஒரு மன சிக்கலுக்கு ஆளாகி இருக்கிற ஒரு நோயாளியை நம்ம எங்கே கொண்டு வர்றோம்? சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தர் தவறாக பேசின ஒருத்தரை சுட்டி காட்டுறதுக்கு யாரை இழுக்கிறோம்? நம்ம ஒரு எளிய மனிதனை இழுக்கிறோம். இது செய்யக்கூடாது. இப்போ லூசு பயல அப்படின்னு ஒருத்தரை சொல்வதன் மூலம் உண்மையிலே அந்த சிக்கலுக்கு ஆளாகி இருக்கிறவர் மனநிலை என்னவாகும்? அவங்க பெற்றோரின் மனநிலை என்னவாகும்? இந்த கோணத்திலேருந்து நம்ம சிந்திக்கணும். இப்படி எல்லாரையும் சிந்திக்கணும். சமூகத்தில் யாரெல்லாம் நலிந்த மக்களாக இருக்கிறாங்களோ அவங்கள உதாரணத்துக்கு இழுக்கவே கூடாது. ரொம்ப ஈஸியாக சொல்லுவோம். இப்போ மோடி வந்து எதையுமே செய்ய மாட்டாரு, தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாமோ கேட்டோம் எதுவுமே தரமாட்டாரு அப்படிங்கிறது பிரச்சனை. இது ஒரு அரசியல் பிரச்சனை. இப்போ மோடிக்கு தமிழ்நாட்டில் இருந்து எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. இப்போ நம்ம என்ன தெரியுமா உதாரணம் சொல்லுவோம்? செவடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி இருக்கு அப்படிம்போம். மோடிக்கு நமக்குமான பிரச்சனையில் செவிடன் காதுல ஊதுன சங்கு ஏன் வரணும்? அந்த உதாரணம் எதுக்கு? இப்போ புரியுதா உங்களுக்கு பிரச்சனை புரியுதா? அந்த உதாரணமே தேவையில்லையா? செவித்திறன் குறைபாடு என்பது ஒரு பிரச்சனை. செவித்திறன் சவால் யாருக்கு வேணாலும் வரலாம். நல்லா கேட்டுக்கிட்டு இருக்க நமக்கு கேட்காம போயிடும். பிறவியிலேயே சிலருக்கு கேட்காம இருக்கும், சிலருக்கு திடீர்னு கேட்காம போயிடும். அப்போ அது ஒரு குறைபாடு, ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை உள்ளவர்களை கொண்டு போய் நாம சம்பந்தம் இல்லாமல் எங்கே இழுக்கிறோம்? நாம சொல்வதை யாராவது கேட்கலன்னா இவங்களை கொண்டு வந்து கோத்து விடுறோம். இது போன்ற உதாரணங்களை எந்த காலத்திலும் நம்முடைய பேச்சில் பயன்படுத்தக்கூடாது. சிறந்த பேச்சு எதுன்னா இதுதான் சிறந்த பேச்சு. யாரையும் காயப்படுத்தாத பேச்சு. இதெல்லாம் அறியாமலேயே நம்ம செய்யறது. அந்த அளவுக்கு இந்த சமூக அமைப்புல நமக்குள்ள ஆழ்மனதுக்குள்ள இதெல்லாம் ஊறி போயிருச்சு. அப்ப நம்ம பேசும்போது மிகுந்த கவனத்தோடு பேச வேண்டும். யாரையும் காயப்படுத்தாமல் பேச வேண்டும். எல்லோரையும் அரவணைக்கும் நோக்கத்தோடு பேச வேண்டும். எதிரியையும் ஜனநாயகப்படுத்துகிற வகையில் பேச வேண்டும். இதெல்லாம் வந்து மாணவர்கள், இளைஞர்கள், குறிப்பாக அவர்களுக்கு பயிற்றுவிக்கிற பெற்றோர்கள், இதுபோல பள்ளி அமைப்புகள் எல்லோரும் இது போன்ற கோணத்தில் சொல்ல வேண்டும். இஸ்லாமிய வழிகாட்டுதல் இன்னும் சிறப்பானது. கூலு கவுலன் சதீதா, சொல்வதை தெளிவாகவும் நேரடியாகவும் சொல்லுங்கள். அது இன்னும் சிறப்பான ஒரு வரியில சொல்வதை தெளிவாகவும் நேரடியாகவும் சொல்லுங்கள். அப்போ மறைமுகமாக எதையும் பேசக்கூடாது. கட் அண்ட் ரைட்டாக பேசணும், தெளிவாக பேசணும், நறுக்கு தெரித்தால் போல் பேசணும், நேரடியாக தான் பேசணும். அப்போ எதை பேசுவதாக இருந்தாலும் நேரடியாக பேசி பழக வேண்டும். அதுவும் பேச்சுக்கலையில் மிகுந்த முக்கியமான குறிப்பு. இதையெல்லாம் நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு பிள்ளைகள் தங்களுடைய பேச்சுகளை அமைத்து கொள்ள வேண்டும். இது மேடையில் பேசுறதுக்கு, விவாதத்தில் பேசுறதுக்கு மட்டுமில்லை, எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டியது இந்த நடைமுறைகள், இந்த அனைத்து அம்சங்களும் எல்லோரும் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய ஒன்று. எல்லோரும் இப்படிப்பட்ட சிந்தனைகளை தாங்கி வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி, அதுவும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க செய்திகளை இங்கே மாணவிகள் பேசியிருக்கிறார்கள். இன்றைக்கு வரலாற்றை சொல்வது என்பது முக்கியமானது. வரலாற்றை அப்படியே புரட்டி போட்டு கொண்டிருக்கோம். கடந்த ஒரு பத்து நாளாக நான் டெல்லி பகுதியில் இருந்தேன். டெல்லியில் இப்போ எங்கே திரும்பினாலும் எல்லா சாலைகளுக்கும் பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. புகழ்பெற்ற தெருக்கள் எல்லாம் இன்றைக்கு வேறு வேறு பெயர்களில் இருக்கிறது. அடையாளங்கள் சிதைக்கப்படுகின்றன, அழிக்கப்படுகின்றன. இப்போ சாலையிலிருந்து பெயரை தூக்கி விடுவது, அடையாளங்களை சிதைத்து விடுவது என்பதற்கு பின்னால் என்ன இருக்கிறது? வரலாற்றை மறைப்பது என்பதுதான். இப்போ அவுரங்கசீப் சாலை அப்படின்னு இருந்துச்சு டெல்லியில். இன்னைக்கு அந்த பெயர் தூக்கப்பட்டு என்ன சாலை வந்துருச்சுன்னா அப்துல் கலாம் சாலைன்னு மாற்றிட்டாங்க. இப்போ அவுரங்கசீப்பும் இஸ்லாமியர் தான், அப்துல் கலாமும் இஸ்லாமியர் தான். ஏன் அவுரங்கசீப்பை இவங்களுக்கு பிடிக்கல, அப்துல் கலாமை பிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு பெயர் மாற்றத்துக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறு முக்கியமானது. அப்ப அவங்க அவங்க எவ்வளோ குயுக்தியாக பெயர் மாத்துறீங்க பாருங்க. அவுரங்கசீப்பை தூக்கிட்டு வேற ஒரு பேர் வைக்கல, அப்துல் கலாம் பேரை வைக்கிறாங்க. அப்போ அவுரங்கசீப் ஏன் தூக்கப்பட்டார், அப்துல் கலாம் ஏன் சேர்க்கப்பட்டார்? அவுரங்கசீப்பை ஏன் வெறுக்கிறார்கள், அப்துல் கலாமை ஏன் கொண்டாடுகிறார்கள்? இரண்டுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வரலாறும் அரசியலும் இருக்கிறது. அது நாம் தெரிஞ்சுக்கணும். நமக்கு அவுரங்கசீப் மேலேயும் வெறுப்பு இல்லை, அப்துல் கலாம் மேலேயும் நமக்கு வெறுப்பு இல்லை. ஆனால் அவர்களுக்கு ஏன் அவுரங்கசீப் மீது வெறுப்பு, அப்துல் கலாம் மீது விருப்பு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. ஏன்னா இது எல்லாமே நம்மை சுற்றி தான் நடக்குது, யாருக்கும் நடக்கலை, நம்மை சுற்றி நடக்கிறது. எனவே அந்த வரலாற்று செய்திகளை இளைய தலைமுறை தெரிந்து கொள்வது என்பது முக்கியமானது. அதை விட இந்த வரலாற்று செய்திகளை எடுத்து சொல்லக்கூடிய அந்த ஆளுமை மிக்க பேச்சாளர்கள், கருத்தாளர்கள் இளைய தலைமுறையில் உருவாக வேண்டும் என்பது இன்றைக்கு காலத்தின் தேவையாக இருக்கிறது. அந்த தேவையை உணர்ந்து நம்முடைய நண்பர் சதாம் அவர்கள் தன்னுடைய அந்த PALLAKKU TV நிறுவனத்தின் சார்பில் இப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கிற அந்த பயிற்சி முகாமை அவர் தொடர்ந்து நடத்த வேண்டும். நாகூரில் மட்டுமில்லை, அவருடைய வலிமைக்கு உட்பட்டு எங்கெங்கே இதை செய்ய முடியுமோ அங்கெல்லாம் செய்யணும். நாகூர்லேயே தொடர்ச்சியாக எல்லா பகுதிகளிலும் சென்று சேரக்கூடிய வகையில், எல்லா மாணவ மாணவிகளும் பயன்பெறக்கூடிய வகையில் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை அவர் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று சொல்லி அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.